Datuk Seri நஜீப்பிற்கு ஆதரவாக வரும் திங்கட்கிழமை புத்ராஜயாவில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ள பேரணியில் பக்காத்தான் ஹராப்பான் சம்பந்தப்படவில்லை. பிரதமரும் அக்கூட்டணியின் தலைவருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அப்பேரணி குறித்து கருத்துரைக்குமாறு செய்தியாளர்கள் கேட்டதற்கு அதை நீங்கள் தேசிய முன்னணி தலைவரிடம்தான் கேட்க வேண்டும் என பிரதமர் சொன்னார். தேசிய முன்னணி தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ அஹமத் ஜாஹிட் ஹமிடி ஜனவரி ஆறு பேரணியில் அம்னோ பங்கேற்கும் என்பதை நேற்று உறுதிப்படுத்தியிருந்தார். அம்னோ பாஸ் கட்சி உறுப்பினர்கள் சுமார் இருநூறு பேருந்துகளில் அன்றைய தினம் புத்ராஜயாவுக்கு படையெடுக்க திட்டமிட்டுள்ளனர். நஜீப்பின் தீவிர ஆதரவாளரான மஇகாவின் ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களும் அதில் பங்கேற்கவிருப்பதாக அதன் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் நேற்று உறுதிப்படுத்தியிருந்தார். பிபிபி எனப்படும் மக்கள் முற்போக்கு கட்சியின் பங்கேற்பை அதன் பொதுச் செயலாளர் இந்தர் சிங் பின் சிங் உறுதிப்படுத்தியுள்ளார். வீட்டுக்காவல் தொடர்பான கூடுதல் உத்தரவு குறித்து அந்த முன்னாள் பிரதமர் செய்துள்ள மேல்முறையீடு அன்றுதான் செவிமடுக்கப்படுகிறது. எஸ்ஆர்சி வழக்கில் தனது எஞ்சிய சிறை காலத்தை வீட்டுக்காவலாக மாற்ற முன்னாள் பேரரசர் கூடுதல் உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் அதனை அமல்படுத்த அரசாங்கத்தை கட்டாயப்படுத்துமாறும் நஜீப் செய்த விண்ணப்பத்தை முன்னதாக உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதை எதிர்த்தே அவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலாயா பல்கலைக்கழகத்தில் டிசம்பர் இருபது மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் பூனைகள் கொடூரமாக இறந்து கிடந்த சம்பவங்களுக்கு காட்டு விலங்குகளின் தாக்குதலே காரணம் என உறுதியாகியுள்ளது. இரண்டு பூனைகளின் சடலங்கள் மீது கால்நடை சேவைத்துறையான டிவிஎஸ் மேற்கொண்ட விரிவான சவ பரிசோதனைகளில் அது கண்டறியப்பட்டதாக கோலாலம்பூர் போலீஸ் துணைத் தலைவர் டத்தோ அஸ்ரி அக்மார் ஆயோப் தெரிவித்தார். நெஞ்சு பகுதியில் மோசமாக காயங்கள் ஏற்பட்டு அதிக அளவில் ரத்தம் வெளியானதாலேயே அவ்விரு பூனைகளும் மடிந்திருக்கின்றன. அக்காயங்கள் காட்டு விலங்குகளின் தாக்குதல்களால் விளைந்தவை என்ற முடிவுக்கு டிவிஎஸ் வந்துள்ளது. மற்றபடி சித்திரவதை செய்யப்பட்டதற்கான தடயங்கள் எதுவும் இரு சடலங்களிலும் காணப்படவில்லை என டத்தோ அஸ்ரி சொன்னார். விசாரணையில் விரிவுரையாளர்கள், மாணவர்கள், உதவி போலீசார், விலங்கு நல ஆர்வலர்கள், கால்நடை மருத்துவர்கள் என பதினோரு பேரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் புதிதாக நேற்று ஒரு பூனை இறந்து கிடந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. அப்பூனையின் சடலம் சவப்பரிசோதனைக்காக கால்நடை சேவை துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival ஒன்றிலிருந்து ஐந்து ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
கலை நிகழ்ச்சி அனுமதிக்கான விண்ணப்பத்தை தற்போதைக்கு உடனடியாக ஒத்திவைக்கவிருப்பதாக போலீசார் அறிவித்துள்ளனர். கலை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அளிக்கும் உத்தரவாதத்தில் காவல்துறை திருப்தி அடையும் வரை அது தொடர்பான அனுமதியை ஒத்திவைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஓமார் கான் தெரிவித்திருக்கிறார். இனி எதிர்காலத்தில் கலை நிகழ்ச்சிகளில் போதைப்பொருள் ஊடுருவதை கட்டுப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அளிக்க வேண்டும். இந்த அம்சம் தோல்வியுற்றால் மரணத்தில் முடிவடையும் எந்த இசை நிகழ்ச்சியையும் நடத்த அனுமதிக்க முடியாது என அவர் கூறினார். தற்போது கலை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஏற்பாட்டாளர்களின் உறுதிப்பாட்டை நாங்கள் பெறும் வரை போலீஸ் துறை அனைத்து அனுமதியையும் நிறுத்தி வைக்கிறது அல்லது தாமதப்படுத்துகிறது என்று இன்று சிலாங்கூர் போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய போது உசேன் தெரிவித்தார். அனுமதி வழங்குவதற்கு முன் கலை நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தின் வசதிக்கு ஏற்ப மக்கள் கூட்டத்திற்கான கொள்ளளவு, காற்றோட்டம் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் உட்பட பல அம்சங்களையும் போலீசார் கவனிப்பார்கள் என்றும் அவர் கூறினார். டிசம்பர் இருபத்தோராம் தேதி வீடுடைத்து திருடியதன் பேரில் ஐந்து நண்பர்கள் இன்று பினாங்கு நிபோங் தெபால் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். சம்பவத்தன்று இரவு ஒன்பதரை மணி அளவில் தென் செப்ராங் பிரை தாமான் பஞ்சூர் இண்டாவில் வீடு புகுந்து முப்பத்தோரு வயது ஆடவருக்கு சொந்தமான இரண்டு மடிக்கணினிகளையும் ஒரு டேப்லெட்டையும் கும்பலாக திருடியதாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. எனினும் ஐவரும் அக்குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். இதையடுத்து தலா ஐயாயிரம் ரிங்கிட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் ஐவரையும் நீதிமன்றம் ஜாமீனில் விடுவித்தது. ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வரும் என அறிவிக்கப்பட்டது. இதனிடையே அதே நீதிமன்றத்தில் ஐந்து நண்பர்களில் இருவருக்கு எதிராக மேலும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. திருட்டு பொருட்களை வைத்திருந்த குற்றச்சாட்டை ஒருவர் மறுத்த நிலையில் கோயிலுக்கு சொந்தமான ஈராயிரத்து ஐநூறு ரிங்கிட் மதிப்புள்ள செம்பினால் ஆன விளக்கு கம்பத்தை திருடிய குற்றத்தை இன்னொருவர் ஒப்புக்கொண்டார். அவருக்கு நீதிமன்றம் ஐந்து மாத சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அரச குடும்பத்திற்கு எதிராக இன்ஸ்டாகிராம் மூலம் அவதூறான தகவல் தொடர்புகளை அனுப்பிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட தளவாட தொழில்துறையைச் சேர்ந்த தொழிலாளிக்கு செஷன்ஸ் நீதிமன்றம் பத்தாயிரம் ரிங்கிட் அபராதம் விதித்தது. நாற்பத்தி இரண்டு வயது தன் யோங்ஹுவா அபராதத்தை செலுத்த தவறினால் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கும்படி நீதிபதி சித்தி அமினா கசாலி உத்தரவிட்டார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் ஆறு மற்றும் ஏழாம் தேதிக்கிடையில் வாங்சா மாஜு தாமான் யூ தானில் உள்ள ஒரு இல்லத்தில் சுய விபர பேருடன் தனது இன்ஸ்டாகிராம் கணக்கு மூலம் தான் இக்குற்றத்தை புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டின் தொடர்பு பல்லூடக சட்டத்தின் இருநூற்று முப்பத்து மூன்றாவது விதி ஒன்று ஏயின் கீழ் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர் அரசு அமைப்பை மோசமாகவும் அவமதிப்பாகவும் உணர்ந்து ஒரு செய்தியை உருவாக்கி அனுப்பியுள்ளார். மேலும் அதை படிக்கும் மக்களுக்கு கோபமும் வேதனையும் ஏற்பட்டது என குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டது. சமயம், இனம் மற்றும் அரசு அமைப்பு போன்ற விவகாரங்களை தொடக்கூடாது என்று குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் சமூகத்திற்கும் ஒரு பாடமாக அமைவதற்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று அரசாங்க தரப்பு வழக்கறிஞர் டிபிபி ஹிஜ்ரா வான் அப்துல்லா இதற்கு முன் நீதிமன்றத்தில் வலியுறுத்தினார். ஊழல் தடுப்பு ஆணைய விசாரணை அதிகாரிகளுக்கும் அதிபர் மாளிகையின் பாதுகாப்பு படையினருக்கும் மணிக்கணக்கில் நடந்த வாக்குவாதத்தால் தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலை கைது செய்யும் முயற்சி இன்று தோல்வியில் முடிந்தது. யூனை கைது செய்வதற்காக அதிபர் மாளிகைக்கு சென்ற ஐந்து மணி நேரங்களுக்கு பிறகு பிற்பகல் ஒன்றரை மணிக்கு அரசாங்க உயர் அதிகாரிகளுக்கான லஞ்ச விசாரணை குழு அம்முடிவை கைவிட்டது. விசாரணை அதிகாரிகளை பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்திய வேளை அதிபரின் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் வெளியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதும் நிலைமையை மோசமாக்கியது. எனவே சம்பவ இடத்தில் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை தவிர்க்க அம்முடிவு எடுக்கப்பட்டது. அடுத்த கட்ட முடிவு குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என விசாரணை குழு கூறியது. டிசம்பர் மூன்றில் இராணுவ சட்டங்களை அமல்படுத்த முயன்று தோல்வி கண்ட அதிபர் யூன் மீது அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தேச துரோக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதன் விசாரணைகளுக்கு வருமாறு மூன்று முறை அழைப்பாணைகள் அனுப்பப்பட்டும் அவர் கண்டு கொள்ளாததால் கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் அதிபர் மாளிகை வளாகத்தில் பாதுகாப்பை பலப்படுத்த ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.